அருட்பெரும் ஜோதி. பல பிரச்சனைக்கு காரணம் ஒரு கிரகம் சொல்லுவாங்க, அதுதான் சனி கிரகம். அந்த சனி கிரகத்தோட தாக்குதலால் தான் நமக்கு நிறைய செல்வ இழப்பு, செல்வ தடை, வியாபார தடை, குடும்பத்தில் உறவுகள் சார்ந்த பிரச்சனையும், தேவையில்லாத நிறைய திடீர் விரய மருத்துவ செலவும் ஏற்படுறது. ஸோ அதிலிருந்து வெளியே வர்றதற்கு ஒரு எளிய பரிகாரத்தை இதில் சொல்கிறேன். அதுவும் வரும் சனிக்கிழமை இந்த பரிகாரத்தை செஞ்சால் ஒரு மேஜிக் நடக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? சனி கிரகத்தோட குரு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? தெரியும்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பதிவை முழுசாக பாருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சனி கிரகத்தின் குரு பைரவர். பைரவரை நம் வழிபட்டால் சனி கிரகத்தால் வரக்கூடிய தாக்கங்கள் குறையும், வராமலும் இருக்கும். அதுவும் வளர்பிறை அஷ்டமியுடன் இணைந்து வரக்கூடிய சனிக்கிழமை யார் ஒருவர் நான் சொல்லும் ஒரு எளிய பரிகாரத்தை செய்கிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு சனி கிரகத்தால் நேர்மறை ஆற்றல்களும் பைரவரால செல்வ செழிப்பும் ஏற்படும். மிக முக்கியமாக தேவையில்லாத விரயச் செலவுகள் சரியாகும். வரும் சனிக்கிழமை காலையில் ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளியுங்கள், பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளித்து விட்டு அற்புதமான தெய்வீகமான ஒரு தாமரை வடிவில கோலத்தை உங்கள் வீட்டு வாசலில் போடுங்க. உங்களோட வீட்டில் சனிக்கிழமை நான் சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தெய்வீகமான நேரம், அதாவது காலை ஒரு 9 மணியிலிருந்து 11 மணிக்குள்ளே நீங்கள் இந்த வழிபாடில் செய்யலாம். இல்லைன்னா சிவன் கோயில் இருக்கக்கூடிய பைரவ ஆலயத்திலையும் போய் இந்த வழிபாட்டில் செய்யலாம். தட்டு நிறைய நவதானியத்தை பரப்பி சென்டரில் ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி அந்த அகல் விளக்குக்கு முன்னாடி நீங்கள் அமர்ந்து மனமாற ஒரு பேப்பரில் நீங்கள் புனுகு தடவி அந்த பேப்பரில் என்ன பிரச்சனை உங்களுக்கு தீர்த்து தரணும்னு நினைக்கிறீங்களோ பைரவரை, அதை எழுதி அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியை போட்டு மடித்து அந்த தீபத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. அந்த தீபத்தை பார்த்து உங்களோட கெட்ட காலமெல்லாம் நல்ல காலம் ஆகணும்னு நினச்சி கால பைரவர் மந்திரம் ஓம் கால காலாய வித்மகி கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் என்கின்ற கால பைரவர் மந்திரத்தை நீங்கள் ஒரு 27 முறை ஜபம் செய்யுங்கள். அடுத்ததாக சொர்ணம், விரய செலவு சரியாக சொர்ணம் சேர செல்வம் சேர ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மத்மகாய தீமகி தன்னோ சொர்ண ஆகர்ஷண பைரவ பிரசோதயாத் என்கின்ற மந்திரத்தையும் 27 முறை சொல்லுங்க. அதற்கு அப்புறம் அந்த மஞ்சள் தேய்ச்ச பேப்பரை நீங்கள் எரிச்சிட்டு ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாய்க்கு உணவு போடுங்க. இது காலை நேரத்திலேயோ அல்லது சனிக்கிழமை இரவோ செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பைரவரின் அருளால் ரொம்ப நாளாக ஆகிட்டு இருக்கக்கூடிய விரய செலவுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கும். நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை வரும் சனிக்கிழமை செய்து உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிய பரிகார தீர்வை காணுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை கோவையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூரில் தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காண தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜனவரி 4ஆம் தேதி ஈரோட்டில் கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் Panavalakalai பயிற்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான ஆனந்தமான வெற்றி வேண்டுமென்றால் வந்து கலந்து கொள்ளுங்க. 100% முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஜனவரி 1ஆம் தேதி அற்புதமான தெய்வீகமான ஐஸ்வரேஸ்வரர் குபேர யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். யாகத்தில் பேரை சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு முழுமையாக செல்வம் தங்க உங்கள் இல்லத்தில் அஷ்டலட்சுமி தெய்வீக முறம் தங்க காசு மற்றும் வெள்ளிக்காசை பூஜையில் வச்சு எனர்ஜைசர் பண்ணி உங்கள் இல்லத்திற்கு அனுப்புகின்றோம். ஸோ உங்கள் பேரை பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜனவரி 4லிருந்து நான் நடத்தும் வருஷத்துக்கு ஒரு முறை நடத்தக்கூடிய வெற்றி நமதே அப்படிங்கிற நாடி நரம்பெல்லாம் நம்பிக்கையை தரக்கூடிய பயிற்சி வகுப்பு தொடங்க இருக்குது. மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக அந்த பயிற்சியை கலந்துக்கங்க. 2026 நம்ம ஆண்டாக மாற்றிக்கொள்ள முடியும். மாற்ற முன்னேற தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.